Welcome to Face Mask தனக்கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் 2 ராஜ்யசபா சீட் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கணிசமான எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா பலம் இல்லாமல் ஒரு எம்பி சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நெருக்கடியான சூழ்நிலை சந்திச்சுட்டு வர்றாரு. ஸோ இப்போ ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நபராக கருதாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சபாநாயகர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்தவங்க வந்து கடிதம் கொடுத்துருந்தாங்க. பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எந்த ஒரு முடிவுமே பார்த்தீங்கன்னா எடுக்காமல் அப்படியே இருக்குது. ஆனால் கட்சியை விட்டு நீக்கிட்டோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டி இந்த 3 பேர். ஐயப்பன் பார்த்தீங்கன்னா இன்னும் கட்சியில தான் நீடிக்கிறார், அதிமுக கட்சியில தான் நீடிக்கிறார், கொறடாக்க கட்டப்பட்டு தான் இருப்பார். அவர் எம்பி எலெக்ஷன் அப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு தான் வாக்களிக்கிறதுக்கு அதிகப்படியானதாக இருக்குது. ஆனால் இப்போ ஓபிஎஸ் கையில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டு இருக்குது. இல்லைன்னா பாமகவோட தயவு எடப்பாடி பழனிசாமி தேவை. பாமக தயவு தேவைப்பட்டால் ஒரு எம்பி சீட்டு கேட்பாங்க, அன்புமணி கேட்பார். அவரோட பதவி காலம் முடியினால அவரும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பியும் பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து ஓபிஎஸ் வச்சு கேம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ்சி தான் கட்சிக்குள்ளே போகிறதுக்கான மிகப்பெரிய ஒரு அச்சாரமாக இருக்குது. ஓபிஎஸ்ட்டை பார்த்தீங்கன்னா சமாதானம் பேசுகிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அணியினர் முயற்சி செஞ்சுட்டு வரதா சொல்கிறாங்க. இப்போ 2 ராஜ்யசபா சீட், ஒன்று பார்த்தீங்கன்னா இன்பதுரைன்னு சொல்லிட்டவர். ஸோ அந்த அதிமுக வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு உதவியாக இருக்கார். இன்னொருத்தர் தனபால், அவர் வந்து முன்னாள் சபாநாயகர் கிடையாது, இது வேற தனபால். எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து கைப்பற்றுறதுக்கு ஸோ சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் முயற்சி பண்ணாலுமே டெல்லி நினச்சா தான் முடியும். ஸோ டெல்லி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இறங்கி இப்போ ஓபிஎஸ்க்கு உதவி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு தெரியும் அண்ணாமலை வந்து தமிழக பாஜக தலைவர்லேருந்து அவராக தான் பார்த்தீங்கன்னா விலகுறாரு. ஏன்னா அவரோட எண்ணம் என்னென்னா அதிமுகவோட கூட்டணி வைக்காமல் நம்ம வந்து தனித்து நின்று ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு தான். ஆனால் இங்கே அந்த மாதிரி ஒத்துழைப்பு யாருமே கொடுக்கறதுக்கு மறுத்தனால அவரே கொஞ்சம் அண்ணாமலையே பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக இருந்து விலகுறாரு. ஸோ அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் வர்றாரு. இப்போ அண்ணாமலை இருந்த வரைக்கும் தமிழக பாஜக நல்லா வந்து ஸோ பாஜகன்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருந்தது நல்லா தெரிஞ்சு. இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து அப்போ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நியூஸாகவே இல்லை. ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லையோன்ற மாதிரி எல்லாருக்குமே என்ன வர ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி இன்னொரு ஐஏஎஸ் அதிகாரியும் பார்த்தீங்கன்னா பாஜகவில் இணைஞ்சிருக்காரு. ஸோ ராஜகோபாலன் சொல்லிட்டவர். அவர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை வந்து கொஞ்சம் ஓரங்கட்டுறதான் அவர் கொண்டு வர்றாங்க. இப்போ அண்ணாமலையை ஓரங்கட்டுறதுக்கு இரண்டாம் கட்டத்தில் வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முயற்சி செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி அண்ணாமலையை நம்பி தான் ஓபிஎஸ், டிடி தினகரன்லாம் இருந்தாங்க. இப்போ பாஜக மாநிலத்தில் நயினார் நாகேந்திரன் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் சிக்கல் தான் தச்சுன்றாங்க. அண்ணாமலை இன்னொரு ஒரு கட்சி ஆரம்பிக்கிற போறான்ற ஒரு பேச்சும் பொருளாக இருக்குது. ஸோ அண்ணாமலை இருந்தால் தான் அதிமுக அங்கே ஜெயிக்கும். ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா பாஜக ஜெயிக்கும். ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா தோல்வியை சந்திக்கிறதுக்கு ஸோ மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஒரு தனித்து பார்த்தீங்கன்னா போட்டியிட்டா பாஜக தான் போட்டியிட்டா அதிமுகன்றது மூன்றாவது இடத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பாஜகவோட இணைஞ்சு பயணிக்கும் போது அதிமுக ஜெயிக்கும். ஸோ ஓரளவுக்கு ஸோ 2019 சட்டமன்ற தேர்தல் மாதிரி கொங்கு மண்டலத்தில் எப்படி வந்து 11 சட்டமன்ற தொகுதிகள் இருந்து சேலத்தில் ஒரு 10 இடங்களை ஜெயிக்கிறாங்களோ அந்த மாதிரி. அதே மாதிரி கோவையில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி இப்போ ஆக்டிவ்ல இருக்காரு, வேலுமணியும் ஆக்டிவ்ல இருக்காரு. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கொங்கு மண்டலத்தில் வந்து கோவையில் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறாங்கன்னா அங்கே ஆளுங்கட்சியாக இருந்தாங்க 2021 சட்டமன்ற தேர்தல் முன்னாடி. அப்போ அந்த டைமில் இப்போ அப்படி கிடையாது, பணம் எடுக்கவே முடியாது. இப்போ செந்தில் பாலாஜி கைதான் ஓங்கி இருக்கு. ஸோ இப்போ அந்த கொங்கு மண்டலம் கைப்பற்றதுக்கான முயற்சி பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வச்சு திமுக காய் நகர்த்திட்டு வர்ற சூழ்நிலை. இப்போ டீலிங்கில் போகிறாங்க. 10 இடங்கள் இருக்குது கோயம்புத்தூரில். 5 நீங்கள் ஜெயிச்சுக்கோங்க, 5 நாங்கள் ஜெயிச்சுக்கிறோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக சேர்ந்த வேலுமணி டீல் பேசினதாக சொல்கிறாங்க. பட் இது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா திமுக உடன்படல. திமுக பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி நம்பி இறங்கவே முடியாது. இப்போ தேமுதிகவும் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லிட்டு எங்களை ஏமாத்திட்டான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா கூட்டணிட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, திமுகவோட இணையறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அந்த ராஜ்யசபா சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுவாரா இல்லையான்ற மாதிரி. ஆனால் நிறைய பேர் அவங்க தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க, ஓட்டெல்லாம் போடாதீங்க, ஸோ அதிமுக ஆதரவு ஓட்டு போட்டிங்கன்னா சிக்கலாயிரும், திருப்பி அவர் எடப்பாடி பழனிசாமி துரோகம் தான் பண்ணுவார், ஸோ அவரை நம்பி வேஸ்ட்டு. ஸோ இதனால தான் கோயம்புத்தூரில் நான் சொன்னேன்ல டீலிங்கில் போகிறாங்கன்னு சொல்லிட்டு 10 இடம் 10 சட்டமன்ற தொகுதியில் 5 நீங்கள் ஜெயிச்சுக்கோங்க, 5 நாங்கள் ஜெயிச்சுக்கிறோம் மாதிரி அதிமுக சேர்ந்த ஒரு நம்ம திரும்பி வேலுமணி பேசுகிறாரு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்களை நம்ப முடியாது, துரோகம் பண்ணிடுவார், எடப்பாடி பழனிசாமினாவே துரோகம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரேட்மார்க் ஆகிட்டாங்க. அதனாலவே பார்த்தீங்கன்னா திமுக மட்டும் கிடையாது, வேறு எந்த கட்சியுமே பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு தயங்குறாங்க. அதிமுக பாஜக இப்போ கூட்டணி இணைஞ்சிருந்தாலுமே அது வந்து 2021 26 சட்டமன்ற தேர்தலுக்கு. இப்போ அந்த சட்டமன்ற தேர்தல் கூட இந்த கட்சி இந்த கூட்டணி உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீண்டும் அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்கிறான்ற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் மனசில் வச்சுட்டு திருப்பி அண்ணாமலையை கொண்டு வருவாங்கன்ற எதிர்பார்ப்புக்கு நிறைய பேருக்கு இருக்குது தமிழக பாஜக தலைவராக. இப்போ ஒரே தேர்தல், அந்த ஒரு ஒரே நாடு, ஸோ அந்த எல்லா டைமில் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்துகிற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபங்க்ஷன் நடத்தியிருந்தார் நயினார் நாகேந்திரன். அப்போ வந்து பவன் கல்யாண் வந்திருந்தார். பெரிய லெவலில் கூட்டமே இல்லை, இதுவே டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ இதே அண்ணாமலை இருந்தால் மிகப்பெரிய லெவலில் கும்பல் இருக்கும். ஆனால் நயினார் நாகேந்திரன் கூட்டின கும்பல் பெரிய லெவல் எல்லாம் இல்லை, அதுலேயும் அப்செட். அது பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா டெல்லியிலேயே சொல்லிட்டார், பெரிய லெவலில் கூட்டமே இல்லைங்க, என்னை வச்சு இதை அசிங்கப்படுத்திட்டாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு போயிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்க போதே இந்த ராஜ்யசபா சீட்டு தான். ஸோ அதனால் மிகப்பெரிய லெவலில் பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா எம்பி சீட்டு கேட்டிருந்தாலுமே இப்போ எனக்கு நான் டெல்லி பாலிடிக்ஸ் வேணா, எனக்கு ஸ்டேட் பாலிடிக்ஸே போதுன்ற மாதிரி சட்டமன்ற தேர்தலில் குறிப்பிட்ட இடங்கள் அவர் எப்பயுமே போட்டியிடுற இடம் இல்லாமல் வேறு தொகுதியை கேட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.